கடைசி பந்தியில் எனக்கே தம்மா தூண்டு பிரியாணி தான் கிடச்சிச்சின்னு கோவை சரளா சொல்ல மாதிரி எனக்கு ஒரே
போட்டு வர மாதிரி பண்ணிப்போம். இப்போ மீடியமான எண்ணெய் காய வச்சுட்டு அதில் போட்டு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to Mom 60. இப்போ பார்த்தீங்களா மணி 9:15. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, சண்டே. பார்த்தீங்களா பிரேக்ஃபாஸ்ட் தான் பண்ணிகிட்ருக்கேன். அடுத்த நாள் எங்கள் வீட்டில் தனித்தனியாக தானே செய்வோம் எப்பவுமே. இன்றைக்கி வந்து ஒரு கல் தோசை ஊற்றிருக்கேன். அதாவது இந்த மாவு வந்து மிக்சியில் வந்து ரேஷன் அரிசி போட்டு அரைச்சது. இது வந்து ரேஷன் புழுங்கல் அரிசியும் ரேஷன் பச்சரிசி, அதாவது 3/4 டம்ளர் ரேஷன் புழுங்கல் அரிசி, 1/4 டம்ளர் ரேஷன் பச்சரிசி. அது தலை வந்து மேலே கோபுரம் மட்டும் வச்சு உளுத்தம் பருப்பு ஒரு பிடின்னு வச்சுக்கோங்களேன், ஒரே ஒரு ஸ்பூன் வெந்தயம், அவ்வளோதான். அது போட்டு மிக்சியிலே போட்டு அரைச்சி வச்சுருந்தேன். அதை தான் இன்றைக்கி தோசையாக ஊற்றிருக்கேன். நல்லா பஞ்சு மாதிரி தோசை நல்லா வந்திருக்கு. தெரியுதா? சூப்பராக இருக்குது. இது வந்து என்னோடய பொண்ணுக்கு. அவளுக்கு வந்து இந்த புதினா சட்னி, சாரி ஐயோ எனக்கு என்னவோ வளர கொத்தமல்லி துவையல் இருக்குது, நல்லாயிருக்கும் தொட்டு சாப்பிட தான் வச்சுருக்கேன். இப்போ வந்து அவளுக்கு தோசை வச்சுட்டேன். பஞ்சு மாதிரியும் நம்ம சுடலாம், இந்த மாதிரியும் நல்லா வரும். இங்கே பாருங்கள், மொறு மொறு மொறுன்னு இருக்குது, தெரியுதா? இப்படியும் நம்ம சுட்டுக்கலாம். அதனால் எப்படி வேணுமோ நம்ம சுட்டுக்கலாம். அவளுக்கு துவையல் வச்சுட்டு வேணும்னா மிளகா பொடி வச்சுக்குவா. எனக்கு என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அடுத்து பையன் வந்து மீன் வாங்கிட்டு வந்தான், வவா மீன் 4 பீஸு. அதை வந்து ஃபிஷ் ஃப்ரை மசாலா போட்டு பெரட்டி வச்சுருக்கேன். அதில் இன்னொரு வேலையும் பார்க்கணும், அப்போ நான் சொல்கிறேன். இங்கே வந்து எனக்கு பழைய சாதம் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். அதில் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். முதலே போட்டுருக்கணும் கல் உப்பு. ஓகே, அதில் போட்டுட்டு கரைச்சி முதல்ல தண்ணியை குடிப்போம். வந்து பழையது எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து கொத்தமல்லி துவையல், அதுக்கப்புறம் அதுக்கு காம்பினேஷன் தொட்டுக்க பாருங்கள் என்னென்ன இருக்குது பாருங்கள். சின்ன வெங்காயம் துவையல், அடுத்து வந்து இங்கே நல்லா ஒரு கருவாட்டு குழம்பு இருக்குது. அதுக்காக தான் பழையதாக வச்சோம். பழையது கொஞ்சம் கொஞ்சம் இதாக இருக்குது, தண்ணி நல்லா இருக்குது, கொஞ்சம் வெந்த சாதமாக இருக்குது, அதனால ஒரு மாதிரி இருக்குது. இந்த முதல்ல கருவாட்டு குழம்பு தான் ஊற்ற போகிறேன். எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்ப்போம். ஒரு சட்டி சோறுனாலும் இறங்கிடும், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. அடுத்து இந்த துவையல், இந்த பழையது சாப்பிட்டு பார்த்தவங்களுக்கு தான் தெரியும் இதோட அருமை என்னன்னா. இதுக்கு முன்னாடி எதுவுமே நிற்க முடியாது. எந்த டிஃபனை கொண்டாந்து வச்சா கூட நல்லா இருக்காது, அவ்வளோ நல்லாயிருக்கும். ஒரு சாதம் எப்படி எடுத்து அதில் துவையல் வச்சு அது மேலே வந்து ஒரு சின்ன வெங்காயத்தை வச்சு சாப்பிட்டா செம்மையாக இருக்கும்.
ஆஹா, கருவாட்டு குழம்புக்கும் அந்த பழைய சாதத்துக்கும் சொல்லவே வேணாம். எவ்வளோ இருந்தாலும் ஒரு பானை சோறு காலியாயிடும்.
இப்போ பார்த்தீங்கன்னா மணி 11:30 ஆக போகுது. சமையல் பண்ண வந்திருக்கேன். பெருசாக சமையல் இல்லை, என்ன இருந்தாலும் என்ன செய்கிறேன் அப்படிங்கிறது பார்த்தலாம். முருங்கைக்கீரை வந்து கொஞ்சம் அலசி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் பூண்டு நச்சு வச்சுருக்கேன். இங்கே வந்து மீன் வந்து ஒவ்வொரு மீன் பரட்டி வச்சுருக்கேன். அது வறுத்துக்க போகிறோம். இப்போ ஒரு பேன் போட்டிருக்கேன். இவ்வளோ நேரம் உட்காந்து சின்ன வெங்காயம் தான் உரிச்சிட்டு இருந்தேன். ஒரு அரை மணி நேரம் ஆச்சு. தண்ணியில் போட்டு வச்சிருந்து எடுத்து உரிச்சேன். சீக்கிரமாக உரிக்க வந்துடும் தோல். ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் நான் வீடியோவில். இப்போ இது அப்படியே ஃபேன் காற்றுல தண்ணியெல்லாம் உணர விட்டுட்டு எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா நல்லா ஒரு வாரம் வரைக்கும் இருக்கும். இப்போ வந்து இப்போ நம்ம வந்து மீன் போட்டு வறுத்துக்கலாம். மீன் வாங்கினா வச்சு மீன் போட்டாச்சு. இங்கே ஃப்ரை ஆகட்டும். அதுக்குள்ள இங்கே வந்து முருங்கைக்கீரை பொரியல் தாளிச்சிக்கலாம். இங்கே வந்து ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். கடுகு, உளுத்தம் பருப்பு, கொஞ்சம் போல் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். முருங்கைக்கீரை கொஞ்சம் வாய்வு இல்லையா, போதும். இப்போ நச்சு வச்சுருக்க பூண்டு, சின்ன வெங்காயம், வதங்கட்டும். இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இதுதான் வந்து அந்த கால மெத்தடில் முருங்கைக்கீரை பொரியல் நான் பண்ணிட்டு இருக்கேன். இப்படி தான் செய்வாங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா அந்த கீரை எடுத்து போட மாட்டாங்க. இந்த மாதிரி வெங்காயம் வதங்கின உடனே தண்ணி ஊற்றிட்டு அந்த தண்ணி கொதிக்கட்டும்னு பார்த்துருந்து அதில் வந்து நம்ம கீரையை சேர்ப்பாங்க. அப்படி தான் பழைய மெத்தடில் எங்கள் பாட்டி எங்கள் அம்மாலாம் அப்படி தான் செய்வாங்க. இப்போ உப்பு வந்து கொஞ்சமாக சேர்க்கலாம், ஏன்னா வதங்கி கீரை உள்ளே போயிடும். இப்போ வந்து ஒரு 2 கை அளவுக்கு இருக்குது கீரை. யாரும் சாப்பிட மாட்டாங்க எங்கள் வீட்டில், நான் மட்டும்தான். அதனால தான் இவ்வளோண்டு செய்கிறேன். நீங்கள் பார்க்கலாம் வீடியோவில் ரொம்ப கம்மியாக இருக்குன்னு கூட நினைப்பீங்க ஒருத்தர். பட் நான் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன் ஒரு ஆளுக்காக சமையல் இன்னொருத்தருக்கு சமையல் நான் எப்பவுமே சொல்லியிருக்கேன். இப்போ அப்படியே மூடி வச்சுட்டு 2-3 நிமிஷம் இருக்கும், திருப்பி விட்டுக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக ஒரு மீன் வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இங்கே வந்து முருங்கைக்கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நான் தேங்காய் இன்னைக்கு போடலை, அப்படியே தான் பண்ணிட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா கருவாட்டு குழம்பு வேறு இருக்குது. மீன் ஃப்ரையும் இப்போ ரெடி ஆயிடுச்சு. இங்கே கொஞ்சம் வச்சுருக்கேன் இங்கே என் பொண்ணுக்காக. அடுத்து என்ன மெயின் டிஷ்ஷை காணோம்னு நீங்கள் யோசிச்சிருப்பீங்க, அது என்னன்னு காட்டுறேன். இதுதான் என்னோட டிஷ்ஷு. என்ன தெரியுதா பாருங்க, ராகி கம்பு சேர்த்து களி. சாரி, தப்பு தப்பாக வளர கூழ், கெட்டி கூழ். இதுதான் வந்து நான் மத்தியானத்துக்கு சாப்பிட போகிறேன். இதில் வந்து கருவாட்டு குழம்பு ஊற்றி சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இப்போ பாருங்க, இதை எடுத்து வச்சுருக்கேன்.
இதுதான் இன்னைக்கு சமையல். ராகி கம்பு கூழ், கெட்டி கூழ், கருவாட்டு குழம்பு, முருங்கைக்கீரை பொரியல், உபா மீன் வறுவல். இதுதான் இன்றைக்கி வச்சு நான் சாப்பிட போகிறேன். அடுத்து நான் என்ன செய்ய போகிறேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ வந்து கொஞ்சமாக ப்ரெட்டு இருக்குது. இந்த ப்ரெட்டை என்ன செய்யலாம் யோசித்தேன். சரின்னு ஒரு ஐடியா வந்துச்சு. ஒரே ஒரு ஆழ்வள்ளி கிழங்கு வேக வச்சது இருந்தது, நல்லா மசிச்சு எடுத்துக்கிட்டேன். சின்ன வெங்காயத்தை நச்சு வச்சுக்கிட்டேன். அப்புறமா வந்து மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு ரெண்டு துருவி வச்சுட்டேன். ஆக்சுவலாக அது வேக வைக்கணும், டைம் இல்லாதனால நான் மெல்லிசாக துருவிட்டேன். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கேன். கொத்தமல்லி கருவேப்பிலை கொஞ்சோண்டு வச்சுருக்கேன். இப்போ என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம கொஞ்சம் எண்ணெயை போட்டுக்கணும். அதில் ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் போட்டுட்டு, நீங்கள் சீரகத்தூள் இருந்தால் போட்டுக்கலாம். என்கிட்ட சீரகத்தூள் எங்கே இருக்குன்னு தெரியல, அதனால் நான் சீரகமாகவே கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். வந்துட்டு ஒரு அரை ஸ்பூன் சீரகம், வரவே மாட்டேன். இதில் வந்து சின்ன வெங்காயம் நறுக்கிருக்கேன். நீங்கள் பெரிய வெங்காயம் வேணாலும் எடுத்துக்கோங்க. என்கிட்ட உரிக்க அவசரத்தில் இருந்து எடுத்துக்கிட்டேன் நான். நீங்கள் பெருசு வேணாலும் எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது கொஞ்சம் வதக்கிட்டு இப்போ இதுலேயே வந்துட்டு நம்ம உருளைக்கிழங்கு பச்சையாக தானே துருவி வச்சுருக்கோம், துருவந்தியே சேர்த்துக்கலாம். ஏன்னா அது வேகணும் கொஞ்சம், அதுக்காக தான். இதையும் நல்லாவே அப்படியே வதக்கி விட்டுக்கலாம். இந்த வதக்கிறதுலேயே அது வெந்துடும். ஏன்னா ரொம்ப மெல்லிசு துருவியில் தான் நான் துருவியிருக்கேன். ஓகேவா? இதில் வந்து கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு சின்ன ஸ்பூனில் அரை ஸ்பூன். ஆக்சுவலாக இப்படி பண்ணக்கூடாது, வேக வச்சுக்கணும். எனக்கு மறந்துட்டேன், அதனால நான் இப்படி பண்ணிருக்கேன். நீங்கள் வேக வச்சு மசிச்சுக்கோங்க, அது வதங்கட்டும். மசிச்சு வச்ச மரவள்ளி கிழங்கு இருக்கு இல்லையா, அதையும் போட்டுடலாம். ஒன்று தான் இருந்தது ஒரு பீஸு, நான் அப்படி போட்டுக்கிட்டேன். அதையுமே கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கிட்டு இப்போ காரெல்லாம் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். வேக வச்சுட்டு இருந்தால் ரொம்ப ஈஸி, வெங்காயம் மட்டும் நம்ம வதக்கிக்கலாம், அவ்வளோதான். இப்போ கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் மேலே போட்டுக்கலாம். இதில் கொஞ்சமாக எலுமிச்சம்பழம் ஜூஸ். இப்போ இதில் வந்து பீஸாக்கு மேலே போகிற சீசனிங் பவுடர் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. சில்லி ஃப்ளெக்ஸ் கொஞ்சம் போட்டுக்கலாம். பவுடர் வந்து ஒரு அரை ஸ்பூன். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம இதுலலாம் இருக்கும் சாட் மசாலா அந்த இதெல்லாம் போட்டோம். அதனால் கொஞ்சமாக உப்பு போட்டு இந்த ஓரம் பிரெட் இருக்கு இல்லையா, இதை நல்லா நசுக்கி தூள் மாதிரி பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் மிக்சியில் கூட பவுடர் கொஞ்சம் பண்ணி கூட போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இங்கே வந்து ஒரு கிண்ணத்தில் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு இல்லாட்டி மைதா மாவு இதாக எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நான் கார்ன்ஃப்ளவர் எடுத்துருக்கேன் 2 ஸ்பூன் அளவுக்கு. இது கொஞ்சம் தண்ணி போட்டு நம்ம கரைச்சிக்கலாம். இதில் ஒரு சிட்டிக்கை உப்பு போடுறோம். கொஞ்சமாக தண்ணி விட்டு கொஞ்சம் கெட்டியாக கரைச்சிக்கலாம்.
கரைச்சிட்டு காட்டுறேன். இங்கே வந்து பிரெட் க்ரம்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம இங்கே எல்லாம் பிசைஞ்சு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இந்த பிசைஞ்சதில் வந்து நம்ம எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்து இப்படி சிலிண்ட்ரிக்கல் ஷேப்பில் நம்ம உருட்டிக்குவோம். நான் இவ்வளோ பெருசு எடுத்திருக்கேன். இப்போ ரவுண்டாக வேணா கூட நீங்கள் உருட்டிக்கோ, அது பிரச்சனையே இல்லை. இந்த மாதிரி உருட்டி உருட்டி எடுத்து வச்சுக்கலாம் எல்லாத்தையும். இப்போ இந்த மாதிரி உருட்டி வச்சது எல்லாத்தையும் நம்ம இந்த மாதிரி இதில் போட்டுக்கலாம். போட்டு இந்த கார்ன்ஃப்ளவரோ இல்லை மைதா மாவோ எதுவோ ஒன்று உருட்டுறோம் இல்லையா, அதில் எடுத்து நம்ம இதை தனியாக வச்சுக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். அதை வந்து நம்ம இந்த பிரெட் க்ரம்ஸில் வந்துட்டு நல்லா மேலெல்லாம் நல்லா கோட்டாக வர மாதிரி பண்ணிக்குவோம். இப்போ மீடியமான எண்ணெய் காய வச்சுட்டு அதில் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ செவந்துருச்சு. இதே மாதிரி நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு வச்சு போட்டு எடுத்துக்கலாம். சூப்பரான ஒரு பொட்டேட்டோ கிழங்கு ரோல் ரெடி ஆயிடுச்சு. இன்னும் ஒரு 2-3 இருக்குது, அதையுமே இதே மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சு எடுத்துக்கலாம். இங்கே வந்து நம்ம பொட்டேட்டோ பிரெட் ரோல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இதுதான் இன்னைய லஞ்சு. சாப்பிடும்போது சொல்கிறேன். பார்த்தீங்களா, மணி 2 ஆக போகுது. நான் இப்போல்லாம் 2 மணி 2:30 தான் சாப்பிட்றேன். முருங்கைக்கீரை பொரியல் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். அது கூட வந்து மீன் ஒரு பீஸ் தான் இருக்குது. ஏன்னா என் பையன் வாங்கிட்டு வந்ததே அவ்வளவுதான். அதனால் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, இருக்கிறத வச்சு சாப்பிட வேண்டியது தான். அடுத்து இங்கே வந்து நம்மளோட ராகி கம்பு கூழ், கெட்டி கூழ் காலையில் குடிக்கலாம்னு நினச்சேன். காலையில் நான் பழைய சாதம் தண்ணி ஊற்றி வந்து சாப்பிட்டுட்டேன். அதனால் வந்துட்டு இப்போ மத்தியானம் வந்து இதை சாப்பிட்லான்னு எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து கூட வந்து இதுக்கு வந்து நல்லா ஒரு கருவாட்டு குழம்பு தடி மாதிரியே நினச்சி அதில் ஊற்றி சாப்பிடுவோம், நல்லாயிருக்கும். அம்மாலாம் சாப்பிடுவாங்க, அதுக்கு தான் சரின்னு நானுமே சாப்பிட்லான்னு. ரொம்ப பழக்கம் கிடையாது சின்ன வயசில், இப்போ தான் நான் சாப்பிட்றேன். இப்போ தான் ஒரே ஒரு துண்டு கருவாடு இருக்குது, அதை வச்சுக்குவோம். இப்போ பார்த்தீங்களா நம்ம சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. கூழ், கருவாட்டு குழம்பு, வெள்ளரிக்காய், வறுத்த மீன், அதுக்கப்புறமா வந்து முருங்கைக்கீரை பொரியல், வெள்ளரிக்காய். போய் சாப்பிடுவோமா?
வந்து மீன் தான் வச்சு சாப்பிட்றேன். என் பொண்ணு உப்பு காரம் எல்லாம் கம்மின்னு சொல்லிட்டு போயிட்டா. புளிப்பு நம்ம சாப்பிட்டு பழகிட்டனால நான் வந்து இன்றைக்கி வெறும் ரெடிமேட் ஃபிஷ் ஃப்ரை மசாலா மட்டும்தான் போட்டேன். மிளகாத்தூள்லாம் போடல. அதனால கொஞ்சம் மைல்டாக இருக்குது. அதே அவங்களுக்கு பிடிக்கல. மாற்றிட்டு அவங்களுக்கு பிடிக்கும். வெங்காயம்லாம் போட்டேன் பார்த்தீங்களா, மீன் வறுக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. கடைசி பந்தியில் எனக்கே தம்மா துண்டு பிரியாணி தான் கிடச்சிச்சு. கோவை சரளா சொல்ல மாதிரி எனக்கு ஒரே ஒரு துண்டு மீன் தான் கிடச்சிது. சரி போதும்.
மீன் வந்து சின்ன வெங்காயம் கருவேப்பிலை கூட வச்சு சாப்பிடும்போது நல்லா இருக்கு. அந்த காலத்துலாம் இந்த மாதிரி செய்ய மாட்டாங்க, வெங்காயம் போட மாட்டாங்க, கருவேப்பிலாம் போட மாட்டாங்க. இப்போ யூடியூப்பில் எல்லாரும் அழகுக்காக போடுறாங்க. ஆனால் அழகுக்காக மட்டும் இல்லாமல் அதை நம்ம சாப்பிடவும் செய்யணும். அப்போ தான் அதோட சத்து டேஸ்ட் எல்லாமே கிடைக்கும். அதனால் நீங்களும் சின்ன குழந்தைங்களுக்கு, சாரி பசங்களுக்கு வளர்க்கும் போது அதில் வெங்காயம்லாம் சேர்த்திங்கன்னா கருவேப்பிலை சாப்பிட பழகுங்க. உங்கள் வீட்டில் இன்னும் என் பசங்க தான் தின்னாது. ஓகே, மீன் நல்லா இப்படி சாப்பிடும். இந்த கருவாட்டு குழம்பு கூட இந்த ராகி கம்பு கூழ் சாப்பிட்டாங்க. மேலே நல்லா இருக்கு. களிக்கு சாப்பிடுவோம் இல்லையா, அதை விட இந்த கூழுக்கு சாப்பிட்டாங்க. சில்லுன்னு தான் இருக்கும், பட் டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும், செம்மையாக இருக்குது. அது கொஞ்சம் வந்து சப்புன்னு இருக்கும் நம்மளுக்கு ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு சாப்பிடுறது. கூழ் வந்து நம்ம புளிக்க வச்சு செய்கிறோம் இல்லையா, அதனால வந்து அது ஒரு டேஸ்ட் வித்தியாசமாக இருக்கும். ஆனால் குழம்பு நல்லா ஊற்றி சாப்பிடணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். முருங்கைக்கீரை வந்து ஃப்ரெஷ்ஷான கீரை, அப்போ தான் பக்கத்தில் உடச்சிட்டு கொண்டு வந்து கொடுத்தாங்க. ரொம்ப இளங்கீரை. நான் பாதி பொரியலாக செய்த உடனே சாப்பிட்டேன். ஏன்னா அந்த கீரை பொரியல் மட்டும் சூடாக இருக்கும்போது தான் சாப்பிட்டுட்டா தான் நிறைய சாப்பிட முடியுன்றதுக்காக பாதியை சாப்பிட்டு சாப்பாட்டுக்கு பாதி வச்சுருக்கேன். தேங்காய் போடல, ஆனால் சுட சுட அவ்வளோ நல்லா இருந்தது. இப்போ சாப்பிட்றத விட அப்போ சாப்பிட்டது ரொம்ப நல்லா இருந்தது.